ஆஹா, என்ன உனது சாரீர வலிமை, இன்னும் உனது ஞானம்.
பொறுக்கிறேன் பொறுக்கிறேன். இறைவா,
இதை கண்டதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
பெருமகிழ்ச்சி இறைவனுடைய அருளால் எல்லோரும்.
ஐயா, தாங்கள் யார் என்று கூறினால் நான் செவியார கேட்பேன்.
நீங்க
தாங்கள் தங்களை பற்றிய விவரங்களை என்னிடத்தில் எடுத்து வைத்தால் நீங்கள் யார், தாங்கள் இந்த இடத்துக்கு வருவதற்குண்டான காரணம் என்ன, தாங்கள் எதற்காக இங்கு வந்து என்பதை பற்றியெல்லாம் நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய அவா.
அதைத்தான் நான்
ஆகையினாலே தாங்கள் திருவாய் மலர்ந்தருளி தங்களை பற்றிய விவரங்களை, தாங்கள் செய்த புண்ணியங்களை
அதான் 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 அது வாஸ்தவம். ஆஹா,
எடுத்து கூறினால் நான் மிகுந்த மனமகிழ்ச்சி காணாவேன்.
அது வாஸ்தவம் தான். அதுக்கு முன்னாடி நான்
ஆகையினால் தவறாமல் தாங்களை பற்றிய விவரங்கள் அனைத்தையும் எடுத்துரைக்க வேண்டும்.
அது சொல்லுங்க. அதுக்காகத்தான்
தாங்கள் கூற நான் கேட்க வேண்டும் என்பது என்ன பாக்கியம்!
அதைத்தான் நான் கூறலாம்னு கூறவும் முடியல,
எப்பேற்பட்டவர் தாங்கள்! நீங்கள் கூறினால் நான் கேட்பது என்பது புண்ணியம் அல்லவா?
கூறவும் முடியல.
ஆகையினாலே பெரியோர் தாங்கள், நான் ஏதேனும் தவறாக பேசியிருந்தால் பிழை பொருள் தருளி.
அது வாஸ்தவம். ஐயோ, நீ மறுபடியும் மறுபடியும் பெரிய ஆள்
ஆகையினால்
நான் தாங்க அந்த வார்த்தை வச்சனம் என் வச்சனம் அது.
என்னை பற்றி பிறகு நான் கூறுகிறேன். தாங்கள் தங்களை பற்றி கூறினார்.
ஐயோ, புத்தகத்தை மாற்றி எழுதிட்டீங்க, அது என் வச்சனம் சொல்றீங்கல்ல. அடியார் பெரியவர் தாங்கள், நான் சிறியோர்.
ஐயோ நாராயணா, அப்படியெல்லாம் ஒருவரும் தாங்கள் கூறக்கூடாது.
ஐயோ, வேற யாரோ நினைச்சுக்கிட்டு பேசுறாரு உலக என்ன.
தாங்கள் பெரியவர், நான் சிறியவர். தாங்கள் பெரியவர், நான் சிறியவர் அல்லவா?
ஐயோ, பாவக்கார அப்படியா?
எப்பேர் எப்பேற்பட்டவருக்குரியவர் தாங்கள். நீங்கள் தங்களை பற்றிய செய்திகளை எடுத்து தாங்கள் எடுத்து கூறினால் நான் கேட்பேன் அல்லவா?
அப்படி ஒண்ணு சொல்ற சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை.
ஐயா, தயவு செய்து தயவு செய்து தாங்கள் தங்களுடைய பொன்னான நேரத்தை எனக்காக சிறிது நேரம் ஒதுக்கி கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
தயவு
ஆகையினாலே கூறுங்கள், கூறுங்கள்.
அதுதான் அதைத்தான் கூறுகிறேன். தாங்கள் யார், எதற்கு வந்தீர்கள், ஏன் வந்தீர்கள் என்று எடுத்து சொன்னால் அதன் பின்னால் நான் யார் என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
நான் கேட்டு நீங்கள் பதில் சொல்லலாம்.
அப்ப இல்லை இல்லை, நான் கேட்க
நாராயண அபச்சாரம் அபச்சாரம் அப்படி நம்ம சொல்லக்கூடாது.
அபச்சாரம் இல்லை, விபச்சாரம் இல்லையா? நான் என்ன சொல்றேன், பெரிய நமச்சாரம் தின்னது மாதிரி.
நானா கேட்கக்கூடாது என்பதற்காகத்தான் தங்களை பற்றி அவர்களை தாங்களே கூறுங்கள் என்கிறேன்.
அது நானே சொல்றேன். முதல்ல நீங்க யாருன்னு சொன்னால கூறுறேன் கூறுறேன்.
கூறுங்கள், கேட்போம்.
நீங்க யாருன்னு கொஞ்சம் கூறுனீங்கன்னா பரவாயில்லையான்னு பார்த்தேன். கூறு கூறிடுங்கள், கூறிடுவீர்கள்.
கட்டாயம் கூறுவேன். நீங்கள் கேட்க நான் பதிலளிப்பேன், அவ்வளவுதானே.
அவ்வளவுதான், அம்பிட்டுதான். தாங்கள் யாரோ, இங்கு நீங்க வந்ததுக்கு என்ன காரணமோ அதான் அதான் கூறுங்கள்.
கேளுங்கள், கேளுங்கள். தாங்கள் என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்வது என்பது என்னுடைய கடமை.
நான் ஒன்றும் கேட்கல.
கட்டாயம் நீங்கள் கேட்கின்ற அனைத்திற்கும் பதில் அளிப்பேன்.
சரிதான்.
கேளுங்கள்.
தாங்கள் யார், எதற்காக இங்கு வந்திருக்கிறீர்கள், அதை மட்டும் கூறினால் போதும். கூறுங்கள், கூறி பாருங்கள்.
அதைத்தான் கூற வேண்டும் என்கிறேன் நானும். தாங்கள் கேட்டால் தானே நான் கூற முடியும். கேளுங்கள்.
நான் தெளிவாகத்தானே பேசுறேன்.
ஐயா
தாங்களுக்கு என்ன தெரிய வேண்டும்? நான் யார்? என்னுடைய தாய் தந்தையர் யார்?
அதுதான்
என்னுடைய தொழில் எது?
அவ்வளவுதான். வாச
எந்த இடத்திலிருந்து இந்த இடத்திற்கு வந்தேன்?
டிடிஎல் அப்படிதான் மாற்ற முடிவு இவ்வளவுதான்.
ஏன் வந்தேன்? அவ்வளவுதானே. இதைத்தானே தெரிய வேண்டும். கேளுங்கள்,
பாஸ், அதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் பாஸ்.
கேளுங்கள் நானும்.
நான் இன்னும் என் வட்டிக்கா பணம் கேட்டுக்கிட்டு இருக்கேன், எதை மொத்தமையா கேட்கறது?
இந்த நாடகத்துறையிலே எவருக்கும் அல்லாத ஒரு மதிப்பு,
அது சரி,
ஒரு புகழ், ஒரு திறமை, அது தங்களுக்கு மட்டும் உண்டு.
அது வாஸ்தவம். இருந்தாலும் ஏன்னு தெரியும்.
தாங்களுடைய இந்த தொழில், தங்களுடைய தொழில் அந்த ஞானம் இருக்கிறது இல்லையா, அதற்கு நான் எப்பொழுதுமே கடமைப்பட்டிருக்கிறேன்.
ம், அது சரி.
அதனாலே காலம் முன்போன்றது பாருங்கள்.
ஆமாம், அது தெரியும். அது நான் அதுக்காகத்தான்
அதையெல்லாம் தெரிந்தவர் அல்லவா நீங்கள். அதனாலே காலம் தாழ்த்தாமல் கேட்டுவிட்டால் சரியா இருக்கும்.
அது ஆழ்த்தலை பாஸ். அவ்வளோதான். அது அதுதான் ஜிம்பிளாக கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
கேளுங்க, கேளுங்க, கேளுங்க.
தாங்கள் யார்? ஹலோ பஸ், தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
இப்பதான் சொன்னேன் உங்க மேல நிறைய மரியாதை இருக்குன்னு.
அதுதான் எங்கே குறைஞ்சிருமோன்னு யோசனையாக இருக்கு.
அதனாலதான் கேளுங்க, கேளுங்க.
அதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னையா நான் கேட்கட்டும்? எதைத்தாயா அதைத்தானே பாஸ்.
என்னை பத்தி எதை கேட்கற நீங்களே, அதைத்தான் கேளுங்கிறேன் நானு.
இப்போ நான் என்ன வேலையை கருவாட்டு வேலையாக கேட்டுக்கிட்டு இருக்கேன்? புறத்தான் பாஸ் கேட்குறேன். யார் நீங்கள்?
பாருங்க, உங்க மேல எனக்கு மரியாதை இருக்கு. ஆனா மற்றவர்கள் உங்களை பத்தி தப்பா பேசிட்டாங்கன்னா என்னால தாங்கிக்கவே முடியாது.
போகிற போக்க பார்த்தா அப்படித்தான் போகும் போல இருக்கு.
நீங்க பேச மற்றவர்கள் பேசுற அளவுக்கு நீங்க வச்சுக்க கூடாதுல்ல.
ஆமாம்,
ஆஹ் கேளுங்க.
நான் என்ன ம் இருக்காடான்னு கேட்க வர்றீங்க.
அறிவு உங்களுக்கு நிறைய இருக்கு, எனக்கு தெரியும்.
இருந்து என்ன பிரயோஜனம்?
கேளுங்க.
அதான் நீங்க
முட்டாப்பழ
அப்படி கேட்கணும். கேட்டா தான் சரியா வரும்.
அப்படின்னு நான் கேட்பேன் உங்களை?
கேட்க மாட்டீங்க. யாரையாவது வந்து கேட்க சொன்னா ஒரு வார்த்தை.
நானா கேட்பேன் உங்களை? உங்களை யாரும் கேட்கக்கூடாது. நேரம் போய்கிட்டு இருக்கே அப்படின்னு உங்களை யாராவது பேசிட்டா தவறா நினைச்சுக்க மாட்டாங்க, தப்பா போயிடாது அந்த இடத்துல.
அதனாலதான் நான் ஆமா
கேளுங்க.
சனியன் ஜட போட்டு வர்றான், சம்மணங்கால் போட்டு உட்காந்துருப்பேன் போல இருக்கேன். தலைவா அப்படி அது அது அப்படின்னு நீங்க கேட்க மாட்டீங்க.
நான் நான் எப்படி கேட்பேன்? நான் கேட்பேனா?
எப்படி கேட்க கேட்க மாட்டீங்க?
யாரும் கேட்டு விடக்கூடாது.
ஆமா, யாரும் கேட்கல.
கேளுங்க.
இப்ப நீங்க சொல்லித்தான் சொல்லி கேட்க சொல்ல போறீங்க.
யார் ஆனா நீங்க கேளுங்க.
நான் என்ன கேட்கணும்?
ஏன்னா மனப்படம்
அப்படி கேட்கணும்.
இப்படி எல்லாம் யாராவது கேட்டா என்ன ஆள் இந்த இடத்துல தன்னுடைய மரியாதை எந்த அளவுக்கு குறைந்து போய்விடும்.
கேட்டா அதுக்காக நான் கேட்டாச்சே.
அப்படியெல்லாம் ஒருபோதும் நான் உங்களை கேட்க மாட்டேன்.
இதுக்கு மேலே கேட்கணும் இல்லையா?
நானா நானா உங்களையா? சத்தியமாக கிடையாது.
அதான் கேட்க மாட்டாரு.
இறைவன் படைத்ததிலே உன்னதமான பிறவி மனித பிறவி.
ஆமா, அருது அருது மாநில அப்புறமா அது வேண்டாம்.
நேரம் இருக்கு. இந்த மனித பிறவி ஏன் உன்னதமானது தெரியுமா?
ஆ ஆ
மற்ற விலங்கினம் இருக்கிறது அதெல்லாம் எந்த தாயினுடைய வயிற்றிலிருந்து வந்ததோ அதோடைய போய் போகம் செய்யும். இப்ப உதாரணமா ஒரு மாடு எடுத்துங்க, ஒரு பசு கன்றை இன்னும் அந்த கன்று காளை வளர்ந்த பிறகு எந்த தாயினுடைய வயிற்றில் வந்ததோ அதோடைய போய் போகம் பண்ணும்.
ஆமா, கண்டுபிடி கண்டுபிடிக்கும். அதே அந்த பசுமாட்டில் தொத்துக்கள் போட்டு ஏற இவன் சம்பாதிப்பாங்க. நம்மளால் தேவனா செஞ்சா செருப்பு செருப்பு அடிப்பாங்க.
ஆனா மனிதன் அப்படி அல்ல, அப்படி செய்ய மாட்டான். உன்னதமான பிறவி பெற்ற தாய் தெய்வம் என மதிக்கக்கூடியவன் மனிதன் இல்லையா?
எவ்வளோ ம் அருமையான பிறவி.
இந்த மனிதனுக்கு இறைவன் எதற்காக நாவை படைத்தார் தெரியுமா?
நாம் வந்து
ஓ என்ன
பஞ்சாமிரத நக்கு இருக்கா?
கையை ஏன் படைத்தார்?
கிடையாது. கையை எதற்கு படைத்திருக்கிறான் என்றால் பிறரை நாம் நம்பி வாழக்கூடாது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. கையை இப்படி கையை எதற்காக படைத்தார்? இந்த மேலே ஏத்தி என்ன என்னது?
அவ்வளவு வளர்ச்சி வராது இல்லை, நம்ம சும்மா அப்படி கொண்டு போய் ஏற்ற முடியுமா? கையை அப்படி தூக்க முடியாது.
ஓ சரி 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 சரி.
கைவட்டு.
வெறுங்கை என்பது மூலத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம்ங்கிறார் தாராபரன்.
ஆமா, இறைவனை கையெடுத்து வணங்குவதற்காகவே இந்த கரங்களை படைத்திருக்கிறார்.
இதனாலதான் உங்களை பெரிய வருகிறேன். எவ்வளவோ இவர் கை வேலையை பார்த்து பிழைக்கணுங்கிறதுக்காக கை அப்படின்னு சொல்ல வருங்க.
ஆன்மீகம்
அப்பொழுதும் உங்களுடைய சிந்தனை ஆன்மீகத்தை நோக்கியே இருக்கிறது.
பெண்மீகத்துக்கு போகவே கூடாது. ஆன்மீகத்தில் இருந்துக்கணும்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு இறை சிந்தனைகளே இருக்கீங்க பாருங்க. கையை இறைவனை வணங்குவதற்கே கொடுக்கிறார்.
அதே வேற வேலையே கிடையாது.
நாவு
இறைவனுடைய திருநாமங்களை பாடுவதற்காக
அடாட என்னையா உமது பக்தி?
நம்ம சிவசிவா சிவசிவா சிவசிவா, வேற எதுவும் கிடையாது.
சர்வகாலமும் சிவசிந்தனை தான். காது இருக்கிறது,
காது வந்து
என்ன காது?
அதுல செய்யக்கூடாது. காது இறைவனுடைய நாமங்களை கேட்பதற்காகவே படைத்திருக்கிறார்.
இந்த திரு இறைவனை பற்றிய பாடல்களையும் அவரை பற்றிய செய்திகளையும் கேட்பதற்கு காது எவ்வளவு பக்திமான் தெரியுமா நீங்க?
ஆமா, நமச்சிவாய்.
காதினுடைய வேலை என்ன? காதோட வேலை, நாவினுடைய வேலை
கேட்பது, சுவைப்பது, பாடுவது, பேசுவது
பேசும் திறன் படைத்தது எது?
வாய்தான், காது.
கேட்கும் திறன் படைத்தது தாங்கள் என்னை பற்றி கேட்கப் போகிறேன் என்று கேளுங்கள், வாயை மூடுங்கள்.
ஆமா, அதான் யாருன்னு வாயை மூடிட்டா அப்புறம் எப்படி கேட்கறது?
எது கேட்கும்?
என்ன
எதியா கேட்கும்?
காது கேட்கும்,
கேட்க போது காது பேசும் பொழுது நாவுக்கு வேலை இருக்கிறதோ?
காது
கேட்க போவது காது தானே, நாவுக்கு வேலை இல்லையே.
நாம் அப்புறம் எப்படி கேட்கறது?
கேட்கறது எதுங்க?
ஐயோ, நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்க.
என்னன்னு?
கேட்கறது காது என்றால் நான் பேசுவதை உங்கள் காது கேட்கும், நீங்கள் பேசுவதை என் காது கேட்கும்.
சரி, இப்ப யார் கேட்க போவது?
நான்
அப்ப நான் பேச வேண்டும்.
தெரியல, பேசணும். நான் கேட்டதுக்கு அப்புறம் பேசணும்.
நீங்கள் கேட்க வேண்டும் என்றால் நான் பேச வேண்டுமே.
இந்த கேட்கறது இல்லை, இந்த கேள்வி
எது கேட்பது?
கேட்க
கேளுங்க.
நான் காது கேட்காது, நான் ஒரு செவிடு,
காது கேட்காதா? வாய்
ஊமை பேசாது.
ஒரு ஊமை எப்படியா தன்னை ஊமைன்னு சொல்லுவான்?
இந்த ஊமை சொல்லும், இது ஊமை, காது கேட்காது, கண்ணு தெரியாது, மொத்தத்தில் ஐம்பது பார்ட்ஸ் டேமேஜ். நான் வர்றேன். ஆமா, அப்புறம் இப்படியே போட்டு என்னை விதை எடுத்தீங்கன்னா என்ன மாப்பிள்ள இருக்கேன்?
சும்மா நகைச்சுவைக்காக பேசுறதா?
தமாஷா அப்படி சரி,
சும்மா விளையாட்டுக்காக நகைச்சுவை.
அவ்வளோதானே.
உங்களை போய் எப்படிலாம் பேசுவேன் நான்?
அப்பாடா, ஆ எதுக்கு வம்பு, சும்மா ஒரு
சரி வேணாம், எதுக்கு உங்களுக்கு எனக்கு எதுக்கு தேவையில்லாம இங்க போய் சரி அதை விட்டு இதே வேணாம், கேட்கறது அதெல்லாம் வேணாம், எதுவும் தேவை.
அந்த பிரச்சனை வேணாம். வாயு காது மூக்கு எதுவுமே வேணாம். ஆமாம்.
சரி, நீங்க யாருக்கு பிறந்திய?
ஆ சூப்பர். இதுக்கு மொதல் கட்டுறதே பரவாயில்ல ஐயா. கடைசியில் உங்கள் குடும்பத்தையே டேமேஜ் பண்ணுறது அந்த கேள்வியை.
இப்ப என்ன கேட்டுட்டேன் உங்களுக்கு?
சும்மா இருங்க மாப்பிள்ள. இவ்வளோ ஒரு கூட்டத்தில் நீங்கள் கூட யாருக்கு பிறந்த கேட்டால் எங்கள் ஊருக்குள்ள என்ன என்ன நினைப்பாங்க மனுஷன்?
என்ன நினைப்பாங்க?
அசிங்கத்தனம் அப்படி இருக்கு.
எதுக்கு அசிங்கத்தனங்கிற?
நான் அப்படி ஆளே இல்லை.
என்ன அசிங்கத்தனமா கேட்டேன்?
நான் ஒரு சுத்தமான ஒரு இது நான்
அதான் என்ன அசிங்கமா கேட்டேன் நானு?
அப்ப நம்பிராஜனுக்கே பிறந்தவன் நான்.
அட ஏன் சும்மா இதுக்கு போய் இவ்வளவு ஆதங்கப்படுறீங்க?
அப்புறம் யாருக்கு பிறந்தேன்?
யாருக்கு பிறந்த கேட்டா எங்க அப்பனுக்கு தான் பிறந்தேன் தைரியமா சொல்லலாமே.
உங்க அப்பனுக்கு தான் பிறந்தேன்.
இது பத்தாது, ஏன் அழுத்தி சொல்றீங்க?
உங்க அப்பனுக்கு தான் பிறந்தேன்.
வீரமா வீரமா சொல்லுங்க, நல்ல வீரமா சொல்லலாம், நல்ல பிறப்பா சொல்லலாம்.
உங்க அப்பனுக்கு தான் பிறந்தேன். அப்பனுக்கு தான் பிறந்தேன்.
யாருக்கு பிறந்தீங்க?
உங்க அப்பனுக்கு.
யாருக்கு?
யாத்துல சட்டிய போறீங்களா? சத்தியமா எங்க அப்பனுக்கு தான் பிறந்தேன்.
சத்தியமாக சத்தியமாக பிறந்தா பிறந்தீங்களா?
சத்தியமாயா? சத்தியமா.
எதை வழியா பெத்தெடுத்தாரு உங்க அப்பா?
யாரு எது வழியா?
பெத்தெடுத்தாரு.
பாஸ், அப்பா பெத்தாருன்னா எங்க அப்பா பெக்க முடியாது.
ஆ ஆ
வெளியே போலினாலே ரெண்டு நாளைக்கு சிரமமா இருக்க, குண்டியில கிழிஞ்சு உட்காந்து இதுல புள்ள வேற வரணும், என்ன கிடையாது.
ஆ அப்ப உங்க அப்பனுக்கு பிறக்கல.
பெத்தது எங்க அம்மா தான். எங்க அப்பனை பெத்தா. ஆஹா,
என்ன இப்பதான் எங்க அம்மா இப்ப எங்க அம்மா தான் பெத்துச்சுங்க.
பெத்தது அம்மா.
யாரம்மா?
எங்கப்பா ஐயா யார மாதிரி என்ன ஐயா பேசுது?
உங்க அப்பா இல்ல. அப்பா
எங்க அப்பாவுக்கு தான் பிறந்தது, ஆனா பெத்தது அம்மா.
பிறந்தது அப்பா.
ரெண்டு பேருங்க.
அப்பா யாரோட அப்பா?
உங்க அப்பா என்னையா பேச்சுது? என்ன ஏற்று வீட்டுக்காரங்க அப்பா இருக்கு, பக்கத்து வீட்டுக்கார அத்தா இருக்கு, நான் பிறந்தேன். என்னையா ஆ
ஏன் கேக்குறேன்னா, ஒரு ஆண்மகன் பிள்ளை பிறந்த பிறகுதான் அப்பாங்கிற ஸ்தானம். ஒரு பெண்மகளுக்கு குழந்தை பிறந்த பிறகுதான் தாய்ங்கிற ஸ்தானம்.
ஆமா
நீங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்தங்கிறீங்கள, அதனால யாரோட அப்பாவுக்கு யாரோட அம்மாவுக்கு?
ப்ரோ கேளுங்க, சரியா தான் கேட்டிருக்கீங்க. நான் தான் தப்பா ப்ரோ. இப்போ சொல்கிறேன் விளக்கமா.
சொல்லுங்க,
ஏரியாவில் நம்பிராஜன் ஒரு கல் தெங்கலப்ப ஒருத்தன் தெரிஞ்சு என்னங்க அப்ப
யாருது?
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அதெல்லாம் நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த தந்தை மொந்தை எல்லாம். அதுக்கு முன்னாடி தெங்கனை பையன்.
சரி,
அந்த நம்பிராஜங்களை தெங்கனை பிள்ளைக்கும் நங்கம் ஒன்று ஒரு லூசுண்டு அலைஞ்சிருக்கான் தாத்தா.
அது யாரு? தாயை விட பெரிய கோவில் இல்லையா?
அதெல்லாம் கோயில் நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் தாய் அவள் இல்லைன்னா நம்ம மலட்டு முண்டியா திருந்துப்பா.
ஓ ஓ சரி.
அந்த லூசு முட்டைக்கு இந்த தெங்கனை பிள்ளைக்கு தான் நான் பிறந்தேன்.
அவங்க ரெண்டு பேர் யாரு?
புருஷன் முண்டாடி.
யாருக்கு புருஷன்?
இந்த பொம்பளைக்கு அவன் புருஷன், அவனுக்கு முண்டாட்டி.
நம்பிராஜன் வந்து தங்கமோனி
தங்கமோனி புருஷன், நம்பிராஜன் முண்டாட்டி.
அவருடைய புருஷன் பொண்டாட்டி.
ஆமாம், அதனால நான் பிறந்தேன்.
அதனால நீங்க எனக்கு கொஞ்சம் சந்தேகமாவே இருக்கு, புரியல எனக்கு.
இல்லை, சும்மா இருந்திருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை இல்லை எனக்கு.
ஆ, அவரே புருஷன் பொண்டாட்டி ஆனதுனால அவரு எப்படி புருஷன் பொண்டாட்டி ஆனாங்க?
அதனால என்ன பாஸ் கல்யாணம் பண்ணிட்டாங்களா?
கல்யாணம்னா
ஆனால் கடவுளை இது கூட தெரியாம இருக்கியே சாமியார்னா இது கூட தெரியும்.
ஆ என்ன பண்ணுவாங்க கல்யாணம்னா?
கல்யாணம்னா ஊரெல்லாம் கூப்பிட்டு மண்டபம் முடிச்சு டொம்மெல்லாம் அடிச்சு, ஆ மோளம்,
ஆ தொம்மா மேல மங்கள.
ஆ அதான் அதான் மோளம் அடிச்சு மஞ்சா கறி கட்டுவாங்களே,
சரி சரி. மாஞ்சா கயிறா? மஞ்ச கயிறியா?
மஞ்சள் கயிறு மஞ்சள் கயிறு மஞ்சள் கயிறு அதான் அதான் தாலி கட்டுறது.
தாலி கட்டுறதுனால அவர் புருஷன் பொண்டாட்டி ஆனாங்க.
அதான் அதான் அதான்
அவர் புருஷன் பொண்டாட்டி ஆனதுனால நீங்க பிறந்துடுறீங்க.
நான் மறந்துட்டேன்.
தாலி கட்டுறது இங்க.
அது கோயிலில் வச்சு கட்டிட்டாங்க.
ஓ, உடம்புல தாலி எங்க கட்டுவாங்க?
அது கழுத்தில்.
அவங்க தாலி கட்டுறதுனாலதான் நீங்க பிறந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், சத்தியமா.
தாலி கட்டுறது கழுத்துல.
ஆமாம், டவுட்டே இல்லை.
கழுத்துல தாலி கட்டினா பிள்ளை எங்க இருக்கும்?
வயிற்றுல.
கழுத்துல கட்டுற தாலிக்கும் வயிற்றுல இருக்கிற பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்? என்ன என்னை பார்த்தா எப்படி இது பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? நீ வாட்டுக்கு எது வேணாலும் சொல்லுவேன், நான் கேட்டு போயிருவேன் பாத்தியா?
ஹலோ பாஸ், கழுத்தில் கட்டாங்களுக்காக வாயில் வைக்க முடியாது.
ஆ ஓ என்ன?
அந்த டிபார்ட்மெண்ட் வேறு. எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? கல்யாணத்தன்னைக்கு அன்னைக்கு ராத்திரி ஒரு சம்பவம் நடக்கும்ல,
ஆ என்னது?
முத ராத்திரின்னு ஒன்று நடக்கும்.
ஆமா, காது குத்துனா காது குத்துனா அன்னைக்கு இரவு வர்றது முதல் ராத்திரி தான்.
காது ஊத்துறதுக்கெல்லாம் முத ராத்திரி வராது.
பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த அன்னைக்கு அதான் முதல் ராத்திரி.
இது வந்து வேற இது. கல்யாணத்தன்னைக்கு அந்த இது நடக்கும்.
எது?
என்னன்னு சொல்லி பொம்பளை
யார் யாரு? என்ன என்ன நடக்கு தெளிவா சொல்லுங்க.
ஒன்று ரெண்டு பேர் இருந்தால் தூண்டி விட்டா கொஞ்சம் நான் கொஞ்சம் அலட்சியமாக பேச வேண்டியிருக்கு. அது அவ ஆமாம், மதுராத்திரி அன்னைக்கு இவ ரெண்டு பேர்த்தையும் ஒரு வீட்டுக்குள்ளே விட்டு
கல்யாணம் சரி. ஆமா. ஆ எவ்வளோ ரெண்டு பேர்த்தையும் என்ன கதை சொல்ற?
அந்த தாலி கட்டினால நம்பிராஜன் இருக்காங்க, அந்த பொம்பளை நங்கம் கோயில் ரெண்டு பேர்த்தையும் ஒரு வீட்டுக்குள்ளே விட்டுட்டு சாத்துவாங்க.
ஏன் அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க?
வேலை பார்க்கணும்ல.
என்ன
எப்படியா சொல்லி சொல்லிட்டு நான் பெரிய மூளை.
ராத்திரில என்ன வேலை? படுத்து தூங்குறத விட்டுவிட்டு
அது பகல் டியூட்டி நைட் டியூட்டி தான் பார்க்கணும்.
என்ன வேலைன்னு
அவங்க ஒன்றா இருந்தாங்களா?
இந்த நம்ம ரெண்டு ஒன்னா இருக்கோம்.
ஐயோ மாப்பிள்ளை இப்படி இருந்தால் பிள்ளை பிறக்காது மாப்பிள்ளை. இப்படி இல்லை, அது இப்படி அது ஒரு மாதிரியா எப்படி சொல்கிறது?
ஆ என்னன்னு
ஒரே கன்ஃபியூஸாக இருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் வந்து
இருங்க.
உங்கள் அப்பாவுடைய அந்த
எதுக்காக நம்பிராஜனை நங்கை மோகினியை அனுப்புறாங்க? இல்ல என்ன காரணம்?
அவங்க
இவங்க ரெண்டு பேரும் அனுப்புறதுக்கு என்ன காரணம்?
தாலி கட்டிக்கிட்டாங்கல்ல, அதனால முதலாத்திரி
ஒரு தாலி கட்டினோட தான் அனுப்பணுமா?
அந்த மேட்டரே தெரியாதா? அதான் தாலி கட்டினதான் பிரச்சனையே.
தாலி கட்டும் போது பாத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
மூணு முடிச்சு போடுவாங்களா தாலியில?
கண்டிப்பா மா மொதல் முடிச்சு மாப்பிள்ளைக்காரன் போடுவான்.
யார் யார் போடுவாங்க? சரி,
அப்புறம் ரெண்டாவது மூணாவது முடிச்சு வந்து நாத்தனாமார போடுவார்.
ஒரு ரெண்டு பேர் இருந்தா ரெண்டு பேர் ரெண்டு முடிச்சு.
இல்லை மாப்பிள்ளையோட கூட பிறந்த தங்கச்சி அக்கா ஒரு ரெண்டு அக்கா தங்கச்சினாக்கா கணக்கு ஒரு மூணு பேர் வச்சுக்கோங்க.
அப்ப தாலி கட்டினது, தாலி வாங்கிட்டது, தாலி கட்டினவங்களையும் தாலி வாங்கினவங்களையும் தான் முதல்வர்களுக்கு அனுப்புவாங்க.
அது ஒரு ஆள் தான். ஆமாம் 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 ஆ ஆ.
தாலி கட்டினது மூணு பேர், தாலி வாங்கிட்டது ஒருத்தர், மொத்தம் கணக்கு நாலு. தாலி கட்டினவங்களையும் தாலி வாங்கினவங்களையும் முதல்வர்களுக்கு அனுப்புனா
அப்போ இவங்க நாலு பேர் உள்ளே போய் கூடி உட்காந்து மாப்பிள்ளைக்காரன் சொல்லணும், அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பாருங்க, நான் அண்ணன் எப்படி சரின்னு பாருங்கம்மா சொல்லுவான்னு நினச்சிடா.
இல்ல இல்ல என்ன அது சொல்லுங்க.
வாங்க பாஸ், மெயின் முடிச்சுக்கிட்டு அங்கே வேலை சைடு குத்துப்பு.
அதான் என்ன வேலை? என்ன வேலை? அப்ப என்ன சொல்ல வர நீ? சும்மா கேட்டுட்டே இருக்கல ஒரு நேரமா
உங்களுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
சொல்லு.
செல்லு வச்சிருக்கீங்களா?
இருக்கு.
பார்த்து ரெண்டு வச்சுருக்கீங்களா? ஒரு ரெண்டு படம் ஏற்றி விட்றேன்.
என்னது?
ஒரு பாரின்னு ஒன்று, ஒரு மைக்ரோஸ் ஒன்று, ரெண்டு இருக்குது. கொள்றாங்க, யார் வெட்ட முடியாது இல்லை, சும்மா சொல்லக்கூடாது, சமாளிக்கிற காரியமாக. அதை அனுப்பிச்சி விட்றேன், அதை பாருங்கள், அதில் தெளிவாக இருக்கும். இல்லைன்னா நான் அனுப்புகிற பிடிக்கலன்னா நீங்களே உள்ள கூ
அதான் சொல்லக்கூடாது, அப்படிதான் சொல்லக்கூடாது.
ஏன் மக்களுக்கு தெரியப்படுத்துங்க.
தெரியாதவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ அதெல்லாம் எல்கேஜி மேலே எடுக்கிறாங்க எனக்கு.
இப்படி சொல்லி இப்படி சொல்லிதான் அவன் தெரிஞ்சு எடுத்துக்கலாம்.
அப்படியா?
என்ன அப்படியா?
சரி விடுங்க, இதை காட்டு வேறு விளக்கம் எப்படி?
ஆ சரி, அது இருக்கட்டும். எனக்கு நான் உன்னே மாதிரி ஆள் இல்லை, எனக்கு பல வேலை இருக்கு, நான் போயிட்டு
அதான் வேண்டாம், அப்படிலாம் உள்ள போகக்கூடாது.
ஏன்
உள்ள லேடிஸ் கூட்டம் இருக்கு, பெண்கள்.
யார் எது பொண்ணு?
தங்கச்சி வந்திருக்குல்ல, என் தங்கச்சி என்ன பஸ் ஃபேமிலி பற்றி தெரிஞ்சா போயிட்டு இருக்கீங்க.
யார் வந்துச்சு? உனக்கு தங்கச்சி வேற இருக்கா? உண்மையாவே தங்கச்சி இருக்கையா?
வள்ளின்னு ஒரு பிள்ளைங்க எத்தனை கால் பார்த்துன்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க, கேட்டுருங்க.
உங்க எத்தனை பேர் அப்ப நீங்க கூட பிறந்தவங்க?
அங்கே அண்ணன் வந்து ஏழு வயலுவா.
சரி, எட்டாவதா தங்கச்சி.
இது வந்து எட்டாவது தங்கச்சி கூட பிறக்கல, இது கண்டெடுத்த குழந்தை.
அப்புறம் எங்க?
அதெல்லாம் பெரிய கதை சாமி. அது
சரி பரவாயில்ல சொல்லுங்க கேட்பான்.
நேரம் பரவாயில்லையா?
பரவாயில்ல சொல்லியா.
அப்போ நான் சின்ன ஆளாக இருப்பேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருக்கும்.
சரி,
ஆமாம். அப்போ நாங்கள் குடும்பத்தோடு இப்போ வேட்டைக்கு போகிறோம்.
என்ன இருக்கும்? சரி,
எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் தம்பி நானும் எல்லாம் சேர்ந்து போய் வேட்டைக்கு போயிட்டு இருக்கும்போது அப்படியே போனால் காடு, பெரிய காடு.
ஆ ஆ இல்லை நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சியா?
உட்காருங்க சாமி, நின்றுட்டே இருக்கியா? இருந்தாலும் மரியாதை.
ரொம்ப நேரமா நின்றுட்டே தான் இருக்கேன்.
சரி சரி. அப்புறம் காட்டுக்கு போய் வேட்டையாடிட்டு ரொம்ப களைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து நாங்கள் எல்லாம் டீ சாப்பிடல. சரி வேணாம்னு ஒன்று. எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து உட்காந்து போட்டு இழுத்துக்கிட்டு இருந்தான்.
என்னது இப்படின்னா என்ன? எனக்கு என்னது
சிவன் சொத்து கஞ்சா தான்.
என்னது? அது தப்பியாது, அரசாங்கத்தாலே தடை.
ஆ அதெல்லாம் ஒன்று தலையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
சிவனுடைய சொத்து இது, ஞானிகளும் சித்தர்களும் யூஸ் பண்ணுறது.
ஆ
போட்டு இழுத்துக்கிட்டுனா திடீர்னு சத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு.
என்னன்னு சரி.
எவன்டா காட்டுக்குள்ள ஆம்புலன்ஸ் ஓட்டுறது இங்கே வந்தா வந்தாங்கன்னு பார்த்தா புள்ள வத்துற சத்தம்.
ஆ
கொய்யால பிள்ளை எங்கடா வந்துச்சுன்னு போய் பார்க்குறேன்.
ஆ
இந்த கிழங்கு தோண்டின குழிக்குள்ளார புள்ள கிடக்கு.
சரி.
நான் சுற்றி பார்த்துட்டேன்.
ஆ
எவன் போட்டாங்கிறது கண்டே பிடிக்க முடியல.
ஆ ஆ ஆ அது சரியா.
ஆனால் எவனோ போட்டிருக்காங்க. போடலைன்னா புள்ள வருமா? எவனா கொண்டு வந்து போட்டிருக்கணும்ல.
ஆ ஆ
ஆனால் எவன் போட்டாங்கிறது இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியலை.
ஆ
நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், அப்பா இதை எடுத்துகிட்டு போய் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்மளும் போட்டு போயிடுமா அப்படின்னு, இங்கனே போட்டு போயிடுமா அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ டேய் சரி.
அப்பா யோசிச்சுட்டு அப்பா சொன்னார், அது நீ சொல்கிறது ஒரு பக்கம் யோசனை தாண்டா இருக்குது, இது வேறு எவன் பிள்ளைன்னு தெரியாமல் கொண்டு போய் நமக்கு பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா நம்மளும் போட்டுருவோமா அப்படின்னாரு.
ஏய் சரி சரி.
இல்லை அங்கனே போட்டுருவோமா அப்படின்னு. அப்புறம் எல்லாம் சேர்ந்த முடிவு வந்து இங்கனே போடக்கூடாது, நம்ம எடுத்து கொண்டு வீட்டில் வச்சு நல்லபடியாக வளர்த்துக்குருவோம் அப்படின்னு கொண்டாந்து அன்னைக்கு கொண்டாந்து வளர்த்து வாழ்வோம் பண்ண பிள்ளை தான் இந்த தங்கச்சி வயசு.
ஆ ஆ வீட்டில் வச்சு அப்படி சொல்லியா? பொம்பளை பிள்ளையா?
ஆ
நீ எப்படி உனக்கு சின்ன பிள்ளை நீ?
ஆமா, அதெல்லாம் தெரியும்.
உங்களுக்கு எப்படியா தெரியும் அப்ப? எப்படி?
அது தெரிகிற வயசு தான்.
அதான் எப்படி தெரியுமே, அதனாலதான் உங்கள்ட்ட கேட்கிறேன்.
போய் பார்த்தது நான் தானே. அதான் போய் எட்டி பார்த்தேன், புளிக்குள்ள புள்ள கிடந்துச்சு.
சரி, எட்டி பாருங்க. அதான் எப்படி பொம்பளை பிள்ளை அது?
நான் பார்த்தேன்ல சாமி, அது
அதைத்தான் ஏன் பார்த்ததுனால உங்கள்ட்ட கேட்கிறேன், எப்படி பொம்பளை பிள்ளைன்னு சொல்றீங்கன்னு.
அந்த இது இது தேவை. எல்லாரும் சுற்றி சுற்றி அங்கேயே கேட்கறாங்க. எட்டி பார்க்கல, இப்படி இப்படி கிடக்கு.